வணக்கம், வழக்கறிஞர் முருகேசன் பேசுகிறேன். சமீபத்தில் நான் வந்து திமுக கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பாக கொடுத்த வாக்குறுதிகள் கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட வாக்குறுதிகள், அதை தான் மக்கள் மத்தியில் இப்போ வந்து எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த வகையில் தான் இந்த வீடியோவிலையுமே சில வாக்குறுதிகளுடைய நிலைமை பற்றி சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு அரசு பணி என்னாச்சு?
கடந்த 2021இல் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் கிட்டத்தட்ட 200-300க்கு மேற்பட்ட வாக்குறுதிகளை சொன்னாங்க. அது எதை வேணாலும் சொல்லலாங்கிற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. அதில் முதன்மையாக வந்து ஒவ்வொரு வீட்லையும் முதல் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டு பட்டதாரிகளுக்கு எப்படியும் அரசு வேலையில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக உள்ள வேலைகளில் முன்னுரிமை அளிக்கப்படும் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சியில் அந்த டிஎன்பிஎஸ்சி கமிட்டி மெம்பர், சேர்மன், அது சொல்லப்போனால் வெளிப்படையாக சொல்லணும்னா முழுக்க முழுக்க அமைச்சர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு பெயரளவுக்கு முதல் 50 இடங்களுக்கு மட்டும், குறிப்பாக வந்து குரூப் 4 தவிர்த்து மற்ற பணியிடங்கள் அனைத்துலேயுமே மிகப்பெரிய அளவில் லஞ்சம். அதில் கிட்ட ஏழைகள்லாம் யாரும் போகவே முடியாது. இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் பட்டதாரி சர்டிஃபிகேட்லாம் வாங்குறதுக்காக ஒவ்வொரு தாலுகா ஆஃபீஸ்லையும் எத்தனை பேர் மெனக்கட்டு வாங்கிட்டு போகிறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கிராமத்துலேயும் நிறைய கிராஜுவேட் உருவாகியிருக்காங்க, ஒவ்வொரு வீடுகள்லையும் உருவாகியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த தேர்தல் வாக்குறுதியை பற்றிய ஒரு பதில் கூட அந்த உயர்கல்வி அமைச்சரோ அல்லது வேலைவாய்ப்பு அமைச்சரோ முதலமைச்சரோ அவங்களுடைய சகோதரி கனிமொழியோ இதை பற்றி எந்த வாயும் திறக்கல. அதை ஒரு பேரளவுக்கு சொன்னதாக இருக்குது. இதை எதிர்பார்த்து இளைஞர்கள் நிறைய பேர் வாக்களிச்சாங்க. எதிர்காலத்தில் வரக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி வந்து நிச்சயமாக இந்த வேலை வாய்ப்புகளை முதல் பட்டதாரிகளுக்கு நிச்சயமாக செஞ்சு கொடுக்குங்கிற நம்பிக்கை இருக்குது.
கனிம வள அமைச்சகம்
ஒரு இதே திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் யாருமே சொல்லாததா ஒரு நிச்சயமா தலைமைச் செயலாளரே பெரிய அளவில் ஒரு நல்ல சீஃப் செக்ரட்டரி எல்லாம் போட்டிருந்தாங்க. ஏன்னா அவரை போட்டுட்டா உண்மையிலேயே தமிழ்நாடு அரசாங்கம் மிக சிறப்பாக இருக்கும்லாம் சொல்லி ஒரு தலைமைச் செயலரை போட்டிருந்தாங்க, இறையன்பு சாரை. அவர் சொல்ல முடியாம தான் வெளியில போனார். ஏன்னா அவர் ஒரு உண்மையிலே அவருடைய பாதை நல்ல பாதை தான். ஆனால் அவரால் சொல்லவே முடியல. ஒரு பொம்மை சீஃப் செக்ரட்டரியா இருந்துட்டு இப்போ வந்து அவர் புலம்பிட்டு இருக்காரு, என்னென்ன திமுகவில் செஞ்சாங்க, அமைச்சரவையில் என்னென்ன பண்ணாங்க, நான் வந்து ஒரு ஆக்டிவான சீஃப் செக்ரட்டரியா இருந்தாலும் கூட செயல்படுத்த முடியாத பொம்மையா இருந்து சொல்லி வருத்தப்பட்டார். அதில் தான் அவங்கெல்லாம் மாதிரியான ஐடியா கொடுத்ததான் கனிம வளத்திற்கென்று ஒரு அமைச்சர் கொடுக்கணும்னு சொல்லி முடிவெடுத்து அதை யோசனையா வந்து நல்ல யோசனையா தான் திமுக சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு கனிம வள கொள்ளை தான் நடந்திருக்கிறது. கனிம வளம்னா சாதாரண இல்லை, கோடி கோடியா ஒரு சாதாரண நபர்கள் திமுகவுடைய ஒன்றிய செயலாளர்கள் வீடுகளில் திமுக ஒன்றிய செயலாளர் ஒன்றிய சேர்மன் அளவுல இருக்கக்கூடியவங்க கூட பினாமியா 10 பேர் 5 பேரை வச்சு ரவுடிகளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பார்த்தா கனிம வள கொள்ளை கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. கனிம வள கொள்ளையை பற்றி யாரும் எடுத்து பேசினாலோ யாரும் பண்ணாலோ அவங்கள கொல்ற அளவுக்கான சூழ்நிலையும் தமிழ்நாட்டில் இருக்குங்கிறத அச்சகம் தான். ஆனால் இது ஒரு மோசடியான ஒரு தேர்தல் அறிக்கையை கனிம வளம்னு சொன்னாங்க, கிட்டவே போகலை, கோடி கோடியாக கொள்ளையெடுத்தது தான் அதில் மிச்சம்.
அரசு துறைகளில் 10 ஆண்டுகளுக்கு மேல் தற்காலிக பணிகளின் நிலை என்ன?
இன்னைக்கு 10 ஆண்டுகளுக்கு மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 50 ஆண்டு 60 ஆண்டுகள் ஸ்வீப்பராக இருந்தவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. சரி, அரசு உதவி பெறும் பள்ளிகளில் கூட 67 கலைஞர் காலத்திலிருந்து கூட இன்றைக்கு வரையில 30 ஆண்டுகள் 35 ஆண்டுகள் துப்புரவு பணியில தூய்மை பணியாளர்களாக ஒரு உதவி பெறும் பள்ளிகளில் வேலை பார்த்தவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரெவன்யூ ஸ்டாம்ப் ஒட்டி 3000 2000 தொகுப்பூதியங்கள் வழங்கப்பட்டதெல்லாம் உண்டு. ஒரு நபர் வந்து அரசு துறையில அல்லது அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனத்துல 365 நாள் தொடர்ந்து வேலை பார்த்து ஸ்டாம்ப் ஒட்டி சம்பளம் வாங்கினாலே அவர் கானரோரியம் வாங்கினாலும் சரி, கன்சால்டேட் பே வாங்கினாலும் அவர் நிரந்தரம் பண்ணணும் பல ஜீவோ இருக்கு. இதுக்காக போராடி இயக்கங்கள் நிறைய. ஆனா தேர்தல் அறிக்கையில சொன்னபடி பார்த்தா 10 ஆண்டுகளுக்கு மேல பார்த்திருந்தாலே நான் நிரந்தரம் பண்ணுவேன்னு சொல்லியிருந்தாங்க ஓட்டுக்காக. எத்தனையோ ஆண்டுகள் பார்த்த பணியாளர்கள் கூட கிடையாது. இன்னைக்கும் அந்த குறிப்பா சொல்லப்போனா பல பொதுப்பணித்துறை நிறுவன அதிகார ஆபீசர்ஸு பெரிய பெரிய அலுவலகங்கள்ல கூட இன்றைக்கும் கடைநிலையில தற்காலிக பணியாளராக வேலை பார்த்தவங்க தற்காலிக சம்பளத்தோடே ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். ஒரு சின்ன ஒரு ஹானரோரியமா மதிப்பூதிய அவர்களுக்கான ஒரு மதிப்பூதிய தொகை கூட ரிட்டையர்ட் ஆகும்போது கொடுக்கல. அவ்வளவு கஷ்டப்படக்கூடியது. அவங்களுடைய ஓட்டெல்லாம் வாங்கி தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு.
பகுதி நேர ஆசிரியருடைய நிலை.
இது வந்து ரொம்ப கேவலமான நிலைங்க. பாவம், கிட்டத்தட்ட நிறைய ஆண்டுகளா வேலை பார்த்துக்கிட்டாங்க. வருட 10 ஆண்டுகளை தாண்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க பிசிக்கல் டைரக்டரா இருக்காங்க, பட்டதாரி ஆசிரியராக இருக்காங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியராக இருக்காங்க. ஆசிரியர்களுக்கு நிறைஞ்ச சம்பளம் கொடுத்து அவங்கள நிரந்தரமா வச்சிருக்கும் பொழுதுதான் யார் யாரோ பெத்த பிள்ளைங்களை வந்து பகிரார அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க மனதார. ஆனா அவங்க பசியா வகுப்பறைக்கு வருகிற பொழுது அவங்க வந்து பாடம் நடத்தவே முடியாது. இன்றைக்கு அரசு பள்ளியா இருக்கட்டும், அரசு உதவி பெறும் பள்ளிகள்லையும் சரி, இந்த பகுதி நேர ஆசிரியர்களுடைய ஓட்டையும் வாங்கி தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. அவங்கள பத்தியும் கண்டுக்கல. ஒட்டு மொத்தத்துல எந்த வாக்குறுதியுமே முறையா நிறைவேற்றல. அதாவது சொல்லுவாங்க, ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே, சான்றோன் ஆக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொள்ளருக்கு கடனே, ஒளிருவாள் அருஞ்சமம் முறுக்கி களிறு எரிந்து பெயர்தல் காளைக்கு கடனே. இடையில சொல்லுவாரு, நன்னடை நல்கல் வேந்தருக்கு கடன் என்று சொல்வார். ஆனா திமுகவோட கடன்னா தன்னுடைய பாக்கெட்டை நிரப்புறதா அவருடைய கடமை. தன்னுடைய குடும்பத்துல கோடி கோடியா கொட்டணும், குறுநில மன்னர்களா அமைச்சர்களை வச்சுக்கணும், அவருடைய வாரிசை வச்சுக்கணும். இதுதான். மீண்டும் எப்படியாவது சட்டமன்றத்தை விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் நாங்க அவ்வப்போது அவருடைய அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதிகளை மக்கள் மத்தியில நினைவூட்டி எதிர்வருங்காலத்திலேயாவது 2026 மாண்புமிகு அம்மாவுடைய ஆட்சியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில தருவதற்கு வாக்களிக்கணும்னு சொல்லி மக்கள் மத்தியில இதை திண்ணை பிரச்சாரமா எடுத்துட்டு போறோம். நன்றி, வணக்கம்.